நூறு பெர்சன்ட் Vijaya Prabhakaran வெற்றி பெறுவது உறுதி.
இவர் சின்ன கருப்பு எம்ஜிஆர்னு வச்சுக்கோங்க.
ஸ்டாலின் இருந்தாலும் சரி, Vijaya Prabhakaran அதிக வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வைப்போம்.
அந்த அன்னதானம் உதவி எல்லா சேவையிலும் செஞ்சவர் யாரு? vijayakanth.
திமுக சார்பா வந்து ஏற்கனவே இந்த ஜனங்களுக்கு மகளிர் தொகையில வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது கொடுக்காம இது பண்ணதுனால அது ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஊருக்குள்ள இதாகி யாருமே பொதுமக்கள், அதாவது அரசியல்வாதி போக பொதுமக்கள் சார்பா யாருமே முக்கால் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சென்ட் அவங்களுக்கு எதிர்ப்புல இருக்காங்க.
கண்டிப்பாக முரசு கொட்டி ஜெயித்தவர் பாராளுமன்றத்தில் அமர்வார்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி கன்ஃபார்ம் வெற்றி உறுதி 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 உறுதி.
இலவசமா பஸ் விட்டதுனால இந்த மூவாயிரம் குடும்பம் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்குது. ஆமா, அதனால வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் தேவை.
முழுக்க முழுக்க கேப்டன் மகன் Vijaya Prabhakaran தான் வெற்றி அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அதிகமான
நூத்துக்கு நூறு அதிகமா இருக்கு.
ஒரு பத்து வருஷமா இருந்தாருங்க. வந்ததோடு சரி, இப்ப ரெண்டாவது வந்து இங்க வந்தது கிடையாது.
கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க, கருப்பு கலைஞர்னு சொல்லல.
நம்ம புரட்சி தலைவரும் புரட்சி கலைஞரும் மக்களுக்கு செய்யாததை இவங்க யாரும் செய்ய போறதும் கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
உங்க நேம் அறிமுகப்படுத்துங்க.
என்னுடைய பேரு முருகபூபதி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர், சங்கரபாண்டியபுரம் admk கிளை செயலாளர்.
இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற விருதுநகர் தொகுதியில மூணு பேர் போட்டிடுறாங்க சார்.
ஆமா.
மாணிக்க தாகூர், அப்புறம் vijayakanth சார் பையன் பிரபாகரன், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமாய்யா. ஆமா.
இங்க உங்க தொகுதியில வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதாவது அகில இந்திய அதிமுக தலைமையில் கீழ் கூட்டணி அமைத்துள்ள புரட்சி தமிழர் எடப்பாடியார் கீழ் அமைந்துள்ள வெற்றி கூட்டணியான இந்த கூட்ட எங்கள் கூட்டணி வந்து captain vijayakanth உடைய அருமை புதல்வர் Vijaya Prabhakaran வந்து கண்டிப்பாக இந்த தேர்தலில் சுமார் ஒரு இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெறுவார் எங்களுடைய எங்களுடைய தீர்மான கருத்து. ஆனா எல்லா இடத்துலயும் நானும் சாத்தூர் நிறைய இடத்துல பிரபாகரனோட போயிட்டு வந்தோம். ஆனா கடுமையான எழுச்சி இருக்கு. இந்த இந்த தொகுதி விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில நூறு பெர்சன்ட் Vijaya Prabhakaran வெற்றி பெறுவது உறுதி. அதுவும் சுமார் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி. ஏன்னா எங்க சென்றாலும் அவருக்கு வந்து சிறப்பான வரவேற்பு, பெண்கள் மத்தியிலும் சரி, ஆண்கள் மத்தியிலும் சரி, இளைஞர் மத்தியிலும் சரி சிறப்பான வரவேற்பு இருக்குது. ஏன்னா கடந்த இரண்டு முறை ஜெயித்த மாணிக்க தாகூர் சரியாக செயல்படவில்லை என்கிற ஒரு முக்கியமான காரணமும் இதுல அடங்கி இருக்கு. அவர் போன தேர்தலை ஜெயிச்சுட்டு இந்த ஏரியால எந்த ஏரியாவுக்கும் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் வரவே இல்லை.
பண்ணியிருக்காரா?
எந்த தொகுதியிலையுமே அவர் வரவே இல்லை. மொத்தத்தில் செய்யறதுக்கு என்ன, அவர் வரவே இல்லை. அது ஒரு எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கான அறிகுறி. அதனால கண்டிப்பா Vijaya Prabhakaran வந்து இரண்டு லட்சம், குறைந்தது இரண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதியான தீர்க்கமான உண்மையான முடிவு இது. உம்
இப்ப நம்ம தேமுதிக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் எந்த மாதிரி செயல்பட்டு
ரெண்டு அருமையாக அருமையாக திமுக தொண்டர்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, புதிய தமிழகமும் சரி, பார்வர்ட் பிளாகும் சரி, இந்த கூட்டணியில் உள்ள அத்தனை தோழர்களும் ரொம்ப ஒற்றுமையுடன் செயல்படுகிறார்கள். இந்த தொகுதியில் எல்லா ஏரியாவிலையும் அருமையாக செயல்படுகிறார்கள். ஏன்னா vijayakanth பையன் இருக்கிறார், அவர் எப்படியாவது கண்டிப்பாக இந்த தொகுதியில் அவர் வெற்றி பெற வச்சு இந்த தொகுதியில் அவர் மீண்டும் மீண்டும் அவர் வரணும், நல்லதெல்லாம் செய்யணுங்கிறது எல்லாருமே எங்களுடைய எதிர்பார்ப்பு. ம்
இப்போ வந்து vijayakanth இப்ப பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி ஓபிஎஸ் போனனால தென் மாவட்டத்துல வந்து அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு, இதனால உங்க கூட கூட்டணி போனா வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு ஒரு சில பேர் வெளியே பேசிட்டு இருக்காங்க.
ம் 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 அதெல்லாம் இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல்ல இருக்கலாம் சார்.
ஓகே,
ஆனா இந்த தேர்தல்ல அந்த மாதிரி இது எதுவுமே கிடையாது. அதிமுக ஓட்டு அப்படியே ஃபுல்லா விழுந்துரும், கட்சி ஓட்டு முழுவதும் விழுந்துரும். அதே மாதிரி vijayakanth கட்சியின் ஓட்டு முழுவா விழுந்துரும், புதிய தமிழகம் ஓட்டு முழுவதுமே விழுந்துரும். அதே மாதிரி பார்வர்ட் பிளாக் உள்ள ஓட்டு எல்லாமே அருமையாக வெற்றி கூட்டணி அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க சொல்ற கருத்து வந்து இந்த தேர்தலில் அது எடுபடுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை.
ஓபிஎஸ் ஓபிஎஸ்னால எந்தவித
எந்த விதமான பாதிப்பு இந்த தொகுதியில் இல்லை. ம் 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 ம்
இப்போ ஒரு சின்ன ஒண்ணு சார், இப்ப vijayakanth சாரை பாத்தீங்கன்னா அவர் ஒரு கருப்பு கலைஞரோ கருப்பு ராஜீவ்காந்தியோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லல.
ம்
அவர் வந்து ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான் எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, அது எங்களுக்கு உண்மையான உண்மைதான்.
அப்படிங்கும் போது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு?
அவர் வேணா எம்ஜிஆர் மாதிரி மக்கள்,
உங்க கட்சி தலைவர் வந்து இப்ப எம்ஜிஆர் சார், இப்ப அவரை ஈக்குவலா நம்ம vijayakanth சார் சொல்லும்போது நீங்க
ஆமா, அது ஈக்குவல் இல்லைன்னா அவருக்கு, அதாவது எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆருங்கிறது இந்த தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஆளு தான், அது எம்ஜிஆர் மட்டும்தான்.
ஓகே.
அது அவர்கள் கட்சி தொண்டர்கள் வந்து அவர் எம்ஜிஆர் மாதிரி நிறைய செய்யறதுனால அந்த கட்சி தொண்டர்கள், அவருடைய vijayakanth கட்சி தொண்டர்கள் அவரை எம்ஜிஆர் மாதிரி பாக்குறாங்க. ஆமா, ஆனா எம்ஜிஆருங்கிறது ஒரு எம்ஜிஆர் தான். அந்த vijayakanth கட்சி தொண்டர்கள் வந்து எம்ஜிஆர் மாதிரி அவரு கொஞ்சம் மக்களுக்கு அள்ளி கொடுக்கறதுனால அவர் வந்து சின்ன எம்ஜிஆர்னு நினைக்கிறாங்க. ம் ம் இது அருமையா இருக்கு சார்.
உங்க தொகுதி நிலவரம் எப்படி சார் இருக்கு?
அதுவும் இந்த ஊர் சங்கராண்டியரத்துல வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஓட்டு இருக்குது. இதுல கிட்டத்தட்ட நாங்க வந்து எழுபது சதவீத ஓட்டு Vijaya Prabhakaranக்கு விழுவது வந்து உறுதியான தீர்க்கமான உண்மை.
இப்ப இந்த வருஷம் விருதுநகர்ல முரசு கொட்டும்.
கண்டிப்பாக முரசு கொட்டி ஜெயித்தவர் பாராளுமன்றத்தில் அமர்வார். நாங்களும் போய் டெல்லிக்கு போறதுக்கு ரெடியா இருக்கோம் பதவியேற்பு விழாக்கு.
சரி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ம்
இப்ப நம்ம விருதுநகர் தொகுதியில வந்து மூணு பேர் போட்டிடுறாங்க.
ம் ம் ம்
பழைய மாணிக்கத்தார் எம்பி, அப்புறம் நம்ம vijayakanth சார் பையன் ராதிகா சார் குமார் போட்டிடுறாங்க. இதுல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
முழுக்க முழுக்க கேப்டன் மகன் Vijaya Prabhakaran தான் வெற்றி அதிகமா இருக்கு.
வெற்றி அதிகமா இருக்கு, நூத்துக்கு நூறு அதிகமா இருக்கு.
அதிகமான
அவருடைய அப்பாவுடைய செல்வாக்கு வச்சு அவர் ஓட்டு ஜெயிக்க வாய்ப்பு கன்ஃபார்ம் நூத்தி நூறு.
எடப்பாடி ஆதரவோட வெற்றி வந்து திமுக.
அதிகம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப admk வந்து இப்ப கேப்டன் கட்சியோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க.
ம்
உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து அவங்களுக்கு முழுசா
முழுக்க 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 நூறு சதவீதம் இருக்கும்.
நூத்துக்கு நூத்தி ஒண்ணு.
நூறு சதவீதம் கொடுக்கும்.
அதனாலதான் இந்த அளவுக்கு வெறித்தனமா வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
நூறு சதவீதம் கொடுப்போம்.
ரொம்ப
ம்
திருப்தியா இருக்கீங்க.
திருப்தியா இருக்கும்.
இப்ப உங்க கூட்டணி கண்டிப்பா இந்த ஏரியால
கண்டிப்பா வருவோம்.
வெற்றி பெறும்.
விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் நாங்க
நீங்க
நூத்துக்கு நூறு வெற்றி தான்.
ஜெயிச்சு வருவோம்.
நூற்றுக்கு நூறு வெற்றி வாய்ப்பு சூடுவோம்.
நூறு வெற்றி வெற்றி
வெற்றி வாய்ப்பு சூடுவோம்.
வேலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கு இந்த தேர்தல் பூச்சிரிப்பு?
எல்லாமே நாங்க பக்காவே மூணு மாசத்துக்கு முதலே முடிச்சு வச்சிட்டோம்.
எல்லாமே நாங்க பக்காவா பார்த்துட்டு இருக்கோம். அதுவும்
ஓகே.
இப்ப வந்து வேட்பாளர் வந்துட்டு போனோடனே நாங்க ஃபுல்லா இறங்கி வேலை பார்க்க போறோம்.
admk ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம். அடுத்த வேலை
ஃபுல்லா முழு மூச்சா முழு மூச்சா.
மாணிக்க சார் என்ன பண்ணாங்க?
அதெல்லாம் வராது, வாய்ப்பே கிடையாது.
மாணித்தா அவரு இந்த அஞ்சு வருஷமா வரவே இல்லை.
இந்த வாட்டி ஏரியாக்குள்ளே திருட்டு பொண்ணு வரவில்லை.
அவரு இந்த பக்கமே வரல. ஏரியாக்குள்ளே வேலை ஜெயிச்சுட்டு போனதோட வரல.
அதனால ஜனங்க மத்தியில பீதி ரொம்ப கூடி போச்சு.
மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியா இருக்காங்க.
அடுத்து ஏற்கனவே திமுக சார்பா வந்து ஏற்கனவே இந்த ஜனங்களுக்கு மகளிர் தொகையில வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது கொடுக்காம இது பண்ணதுனால அது ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஊருக்குள்ள இதாகி யாரும்
அது வேற பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க.
அம்மா போட்ட திட்டத்தெல்லாம்
பொதுமக்கள், அதாவது அரசியல்வாதி போக பொதுமக்கள் சார்பா யாருமே முக்கால் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சென்ட் அவங்களுக்கு எதிர்ப்புல இருக்காங்க,
யாருமே
எதிர்ப்பு எதிர்ப்பு இப்ப ஓபிஎஸ் டிடிவி பிரிஞ்சனால ரெட்டலை ஓட்டெல்லாம் பிரின்றாங்க.
எதிர்ப்புல இருக்காங்க. அதனால கிடையாது, இல்ல இல்ல, அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
அது நூறு சதவீதம் அதனால அப்படியே இருக்கு, தெளிவா இருக்கு.
தெளிவா அண்ணா அப்படியே இருக்கு,
அதிமுக ஓட்டு அப்படியே போடுவாங்க,
எந்த எதுவும் ஓட்டலை
அப்படியே இருக்கு. இல்ல இல்ல இல்ல
மாற்றங்களே இல்ல அதுல.
ஓபிஎஸ் டிடிவினால எதுவும் பாதிப்பு
அதெல்லாம் தொண்டங்க யாருமே மாறல.
கிடையாது.
மாறல.
admk தொண்டர்கள் யாரும் மாறி எங்க சேர்ந்துருக்காங்களா? சேர இல்ல.
நம்முடைய கேப்டனுக்கு விசுவாசம் உழைச்சு ஜெயிக்கிறதுக்கு முழுமையா வேலை பார்க்கறாங்க.
அந்த வெற்றியை காட்டணும்,
எங்களுடைய admk சார்பாக முழு ஒத்துழைப்பு முழு நேரம் வேலை பார்த்து ஜெயிக்கிறதுக்கு உறுதியாக வெற்றி வெற்றி வாய்ப்பாளர் வெற்றி வாய்ப்பாளர்.
காட்டுவோம். ஆமா, அடுத்து இந்த நல்ல முறையா வெற்றி வருவோம்.
அடுத்து சொல்லுங்க, அடுத்து கேளுங்க.
இப்ப நம்ம எடப்பாடி சார் வந்து அடுத்து உங்களுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்காங்க? கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு என்னென்ன உதவி?
கூட்டணி நம்ம கூட்டணி எல்லாருமே அமோக
கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் இறங்கி வேலை பார்த்து ஜெயிக்க வச்சு கொண்டு வரணும்னு எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க தலைமையில இருந்து.
ஓகே.
அதே அதே இதுல நாங்க ஃபாலோ பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு வந்து தேமுதிக கட்சியில இருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
கண்டிப்பா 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 கொடுக்குறாங்க.
நல்லா கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லை. ரெண்டு பேரும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா வேலை செய்யறோம்.
நாங்க இப்ப இன்னும் ஒரு வேட்பாளர் வந்துட்டு போன பிறகு நான் முழு மூச்சா இறங்கி வேலை பார்க்க போறோம்.
சரி. அப்ப இந்த தொகுதி வந்து எதோட சார் வருது?
இது வந்து விருதுநகர் விருதுநகர் மாவட்டம்.
எந்த ஏரியால வருது?
இது ராஜபாளையம், இது ஒன்றியம், சாத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆமா,
அப்ப இந்த ஏரியால எல்லாருமே பிரபாகரனுக்கு வாய்ப்பு அதிகம்.
நூத்துக்கு நூறு சதவீதம் அவர் தான் வெற்றி வாய்ப்பு.
ரெட்டல எல்லாமே
கூட்டணி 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 நாங்க admk அனைத்து இந்திய அண்ணா திராவிட
எல்லாருமே கூட்டணி தானா? ரெட்டலையில முரசு சின்னம்.
அழகா வரும், வெற்றியை காட்டுவோம்.
எடப்பாடி முழு
அழகா வரும்.
எந்தவித பிரச்சனை இல்லாம எல்லாம் ஒற்றுமையா செயல்படுவீங்க.
ஒத்துழைப்புடன் வேலை பார்க்கணும்னு சொல்லி
ஒற்றுமை நல்லா வாய்ப்பு கொடுப்போம். நல்லா ஜெயிச்சு வருவோம்.
உங்க கட்சியில எந்த ஒரு பிரச்சனை இல்லை,
கொடுக்கும்.
ஜெயிச்சு ஜெயிச்சு காட்டுவோம், ஜெயிச்சு காட்டுவோம்.
எந்த இல்லாம எல்லாம்
முழு வெற்றியை கொடுக்க நாங்க தயாராக இருக்கோம், ரெடியா இருக்கோம்.
விருதுநகர் மாவட்டம்
நாற்பதும் நாங்க தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
எடப்பாடி நம்ம விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி கன்ஃபார்மா வெற்றி உறுதி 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 உறுதி. ஐயா எடப்பாடியுடைய முழு ஒத்துழைப்புடன் நாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த வட்டம் எல்லாமே வெற்றியை காட்டுவோம்.
வெற்றி கன்ஃபார்ம்.
Right sir.
எல்லா தொகுதி.
அவர் இருக்கும் தண்ணியும் படத்துல அடிக்கும் தண்ணியும் அவர் வீட்டுல வந்து மக்களுக்கு வந்து அந்த அன்னதானம் உதவி எல்லா சேவையிலும் செஞ்சவர் யாரு? vijayakanth. இங்க சொன்ன இப்ப கருப்பு எம்ஜிஆர் இல்ல, அவர் வந்து இப்போதைக்கு அவர் அவர் மகன் வந்து இருக்காரு. அதே மாதிரி அவர் அப்பா மாதிரி அந்த தொண்டு நல்லா செய்வாரு. கருப்பு, ஆமா, இவர் சின்ன கருப்பு எம்ஜிஆர்னு வச்சுக்கோங்க.
எதிர்பார்க்குறீங்க? அவ்வளவுதான்.
ஆமா,
விருதுநகர்ல வந்து ஸ்டாலின் இருந்தாலும் சரி, vijaya prabhakaran அதிக வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வைப்போம், கண்டிப்பாக வைப்போம்.
வைப்பீங்க.
ஒரு தொகுதிக்கு மூவாயிரம் ஆட்டோ ஓடுது.
ஓகே.
இலவசமா பஸ் விட்டதுனால இலவசமா பஸ் விட்டதுனால இந்த மூவாயிரம் குடும்பம் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்குது. ஆமா, அதனால வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் தேவை. விலைவாசி எல்லாம் கூடி போச்சு. சிலிண்டர் விலை ஓசியா கொடுக்கலாம்ல இல்லையா?
அதாங்க.
ஆஹ் அதெல்லாம் கொடுக்கல, விலைவாசி கூடி போச்சு. ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ்ன்னு பொம்பளை எல்லாம் ரொம்ப எழுச்சியா பேசுறாங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா எங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு. ஆமா, அதனால ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆட்டோக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆட்சி மாற்றம் வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பாக வரும், ஸ்டேட்லயும் வரும்.
சென்ட்ரல்லையும் வரும், ஸ்டேட்லயும் வரும்.
ஆமா.
ஓகேவா? அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
சரி சரி
நம்ம விருதுநகர் தொகுதியில வந்து மூணு பேர் போட்டிடுறாங்க.
சரி.
பழைய எம்பி மாணிக்கத்தாகூர், அப்புறம் vijayakanth சார் பையன், அப்புறம் இவர் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இதுல யார் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
அதாவது வந்து நாங்க இதுக்கு முன்னாடி போன வேட்பாளர் வந்து இந்த தொகுதியில் நாங்க பார்க்கவே கிடையாது. ஏதாவது வந்து vijayakanth captain vijayakanth மகன் வந்து நல்லா படித்த ஒரு பண்பாளர், நல்ல வெற்றி பெறதுக்கு இங்க விருதுநகர் பாராளுமன்றத்துல அதிக ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அதிமுக தேமுதிக கூட்டணி, புதிய தமிழகம் மற்றும் எங்களுடைய ஆமா பார்வையில் பிளாக்கு எல்லாமே வெற்றி கூட்டணி இருக்கனால அதிக ஓட்டு வாக்கு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அது எங்க சம்சாரம் கிளையின் சார்பாக அதிக வாக்கு வாங்கி கொடுக்கறதுல எங்களுக்கு பெருமையா இருக்கு. கூட்டணி கட்சி எல்லாம் சேர்ந்துமே அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்போம்.
இப்ப தேமுதிக அதிமுக கூட்டணி நல்லுறவு எப்படி இருக்குனாச்சு?
அருமையா இருக்கு, சீரும் சிறப்பா இருக்கு. முன்னாடி ஏற்கனவே தேமுதிக அதிமுக கூட்டணி மிகவும் சிறப்பாக இருந்தது. நாங்க ஏற்கனவே வெற்றி பெற்றோம், முதலமைச்சராக இருந்த மாதிரி அவர் எதிர்கட்சியா இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வட்டம் கூட்டணியும் captain vijayakanth, அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அனைவரும் சேர்ந்த ஆசீர்வாதத்துல விஜய vijaya prabhakaran கேப்டனுடைய பையன் அதிக அமோக வெற்றி பெறுவதற்கு நாங்க உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
இப்ப வந்து நம்ம டிடிவி ஓபிஎஸ் இவங்க போனனால இப்ப ரெட்டல் எல்லாம் பிரிஞ்சு போய் கிடக்கு. இந்த தென் மாவட்டத்துல ஓட்டெல்லாம் விழுகாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அதிமுக ஓட்டு வந்து அதிமுக தொண்டர்கள் எப்பயுமே ஒத்துமையா இருக்காங்க, அண்மையால் தொண்டா இருக்காங்க.
இப்ப உங்க நிலவரம் எப்படி எப்படி இருக்கு? சரி.
அதிக ஓட்டு வித்தியாசத்துல அதிமுக எல்லாருமே சிறப்பா ஓட்டு போடுறதுக்கு எல்லாமே வாய்ப்பா இருக்காங்க.
அதனால அதிமுக இந்த அதிமுக கூட்டணியில வெற்றி முரசு விஜயகாந்தின் புதல்வன் அமோக வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைப்பதற்கும் மக்களும் அநேக திரண்டு அவருக்கு வாக்களிக்க சிறப்பா இருக்காங்க.
இப்ப தேமுதிக தொண்டர்கள் அவங்களுடைய கட்சிக்காரங்க அதே மாதிரி ரெட்டல் நீங்க எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து செயல்படுறீங்கன்னா
அவங்கெல்லாம் அதான் ஒற்று ஒற்றுமையா எப்பயுமே ஒற்றுமையா தான் செயல்பட்டு இருக்கோம். கூப்பிட்ட இடத்துக்கு வந்துருவாங்க, நாங்களும் இது பண்ணுவோம்.
பண்றீங்க
ஒத்துமையா சில சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம். அவங்களும் அருமையான வாக்கு சேகரிக்காங்க. admk காரங்களும் கூட்டணி கட்சிக்காரங்க அனைவரும் ஒண்ணு ஒத்துமையா இருந்து வாக்கு சேகரிச்சு அவருக்கு அமோக வெற்றியாக வெற்றி பெறுவோம்.
பண்றீங்க. இப்ப கண்டிப்பா பிரபாகரனுக்கு உங்க ஆதரவு கண்டிப்பா உண்டு.
முழு ஆதரவு உண்டு.
கண்டிப்பா
எங்களுடைய எங்களுடைய முழு ஆதரவு உண்டு.
முழு ஆதரவு
இது வரைக்கும் மாணிக்கம் தாகூருங்கிறவரு ரெண்டு மூணு எலெக்ஷன்ல இருந்திருக்கிறாப்புல. ஆனா அவர் எங்கேயுமே ஓட்டு கேட்க வந்தது இல்ல, ஜெயிச்சவரும் தொகுதிக்கு என்ன பண்ணுங்கிற கேட்க வந்தது இல்ல. அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க. அஷ்டா
சொல்லுங்க.
மாணிக் தாக்கூர் பத்து வருஷமா இருந்தாருங்க.
ம்
வந்ததோடு சரி, இப்ப ரெண்டாவது வந்து இங்க வந்தது கிடையாது. நாங்க வந்து அதிமுக இந்த கூட்டணி கட்சிக்கு வந்து கேப்டன் பிரபாகரன், விஜய் பிரபாகரனுக்கு வந்து நாங்க ஒத்துழைப்பு நாங்க நல்லா கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
ஆமா, இவங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னாங்க. என் தெருவில் வந்து கோல்டன் தெருவில் வந்து எழுபது வீடு இருக்கு, பத்து வீடு தான் கொடுத்துருக்கேன். நான் அறுபது வீட்டுக்கு நான் அந்த மாதம் இது கொடுக்கவே இல்லை. அது ஒரு உதாரணம். வீட்டு வரி, விலைவாசி உயர்வு இவ்வளவும் கூட இவங்க இவங்க வந்து இந்த வட்டம் வர்றதுக்கு தோது கிடையாது. எடப்பாடியார் ஆட்சி வந்து இந்த வட்டம் மலரும். கூட்டணி கட்சி தேதிமுக தேதிமுக வந்து Vijayakanth அவர் வந்து மறைஞ்சிட்டாரு, நல்ல மனுஷன் அவரு. அவர் மகன் விஜய் பிரபாகரனுக்கு கேப்டன்.
ஓ,
நாங்க வந்து அவருடைய எங்களுடைய ஓட்டு வந்து எங்களுடைய கட்சி ஓட்டு வந்து அவருக்கு தான் முழுமையாக. ஆமா,
இப்ப vijayakanth வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளவு இதா இருக்கு? உங்க தலைவர் வந்து
அதெல்லாம் கிடையாது. இருங்க இருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அவரை
புரட்சி தலைவர் கண்டிப்பா சந்தோஷமா இருக்கு.
எங்களுடைய எங்களுடைய விருதுநகர் கிழக்கு மாவட்டம் மாவட்ட செயலர் அருமையா செயல்பாடு, ராஜபாளையம் கிழக்கு ஒன்றியம் அருமையான செயல்பாடு, ஓட்டு சேகரிக்கிறது மற்றதோ நாங்க இந்த பகுதியில் ஏகப்பட்ட ஓட்டு வா
ராஜபாளையம் கிழக்கு ஒன்று
அவரை வந்து ஒரு கருப்பு கலைஞராவோ
அதாவது
எம்ஜிஆர் தானே சொல்றாங்க.
இருக்கு இருக்கு இருங்க இருங்க, ஒரு ஆள் பேசட்டும், ஒரு ஆள் பேசட்டும்.
கருப்பு கலைஞரா சொல்றது இல்ல, கருப்பு ராஜீவ்காந்தி கருப்பு இவங்க சொல்றது இல்ல, கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு?
அருமையா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்பதான் எங்க எம்ஜிஆரோட அருமை எல்லாருக்கும் தெரியுது. ஏன் கலைஞர் சொல்லல? ஊழலோட அடுத்த பிறப்பே கலைஞர் தான்.
அதான்
எம்ஜிஆருங்கிறது தனிப்பட்ட வேறு, அவரோட சொந்த இதுக்கு யாருக்குமே எந்த விதமான இதுவுமே பண்ணல. தனக்காண்டி, தன் வாழ்வுக்காண்டி, மக்களுக்காண்டி வாழ்ந்தவர். அதனாலதான் அவரோட மறுபிறவிங்காங்க. கருப்பு எம்ஜிஆர்னு தான் சொல்லுவாங்க, கருப்பு கலைஞர்னு சொல்லல.
அதான் கருப்பு.
இதனால எம்ஜிஆரோட புகழ் எங்களுக்கு இன்னும் நிலைச்சிருக்குங்கிறத நாங்க நம்புறோம், மக்களும் நம்புறாங்க.
அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து ஏன் அப்படி நாங்க இதை ஆதரிக்கிறதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்தளவு அவங்க இன்ன வரைக்கும் மாணிக் தாக்கூர் அவர் வந்து ரூபா கொடுத்து ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்துல தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கே தவிர அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு எதுவுமே அவங்க ஓட்டு கேட்கிற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாம புரட்சி தலைவரும் புரட்சி கலைஞரும் மக்களுக்கு செய்யாததை இவங்க யாரும் செய்ய போறதும் கிடையாது. வெற்றி என்பது எங்க சைடு தான். ஆனா இதுல என்ன அப்படின்னா அவங்களுடைய பலம் என்ன அப்படின்னா பணத்தை தான் பிரதானமா நினைச்சு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயும் பணத்தை வாங்கி ஓட்டு போடுற காலங்கள்லாம் இப்ப மாறிக்கிட்டு வருது. இப்ப இருக்க இளைஞர்கள் மொத்தமே பணத்தை எல்லாம் எதிர்பார்க்கல. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றத்தை தான் எதிர்பார்க்காங்க. ஆனா ஆளுந்தரப்பு என்ன நினைக்காங்க அப்படின்னா இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல நம்ம ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கிடலாங்கிறது தான் இப்ப கரண்ட் சிட்டிங் எம்பியோட மாணிக்கத்தாவோட எம்பியோட மனநிலை அதுதான். அதனாலதான் அவர் கடந்த ஐந்து வருஷத்துல ஒரு நாள் பொழுது கூட எங்க பகுதியில நாங்க பார்க்கல. அப்படி இருக்கிறவர் எப்படி நாங்க மறுபடியும் ஓட்டு போடுவோங்கிற தைரியத்துல நிப்பாட்டினாங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
அப்ப பிரபாகரன் வாய்ப்புகள் அதிகம்.
எங்க ஐயா எங்க ஐயா கேப்டன் புரட்சி கலைஞர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசியோட கண்டிப்பா எங்களுடைய Vijaya Prabhakaran அமோக வரலாறு காணாத வெற்றியை கண்டிப்பா பெறுவாரு.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.